வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி திருப்பூரில் இருந்து பேசணுங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரொம்ப நாள் இடைவேளைக்கு அப்புறம் இந்த ஜோதிட ரீதியாக மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரிகளை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பதிவு புது வருஷத்தை பற்றி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் இருக்குது. ஒரு இதில் ஒரு ப இதில் ஒரு பதினஞ்சு நாள், அங்கிட்டு ஒரு பத்து நாள், ஒரு ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்குது. புது வருஷம் பிறக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த புது வருஷத்துக்கு அப்புறமாவது என்னுடைய நண்பர்கள் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துடைய அருளாலையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய அருளாலையும் என்னுடைய சிவபெருமானுடைய அருளாலையும் நான் வணங்கும் எம்பெருமானுடைய அருளாலையும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெருகி உங்கள் மனம் போல் உங்கள் வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு வந்து புது வருஷத்துடைய பதிவு தான். புது வருஷத்தில் பொது பலனை மட்டும் இப்போ பார்க்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு ராசிகளுக்கும், ஒவ்வொரு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. அந்த ஒவ்வொரு ராசிக்கும் மூணு நட்சத்திரங்களுக்கும் எந்த மாதிரி இந்த வருஷம் பலன் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். இது வந்து பொது பலன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம், ஆங்கில புத்தாண்டு, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை திதியில் பிறக்கிறது. நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் பிறக்கிறது. வருடங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மக்களுடைய கஷ்டம் நிலை எப்படி இருக்குது, பொதுவான ஒரு நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் முதல் இடம் பணம் தான். அந்த பணம் அப்படிங்கிறது அருள் இல்லை என்றால் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லை என்றால் இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்துக்கு பொருளுக்கு தான் இங்கே ரொம்ப முக்கியத்துவம். எல்லார் கையிலையும் பணம் புழக்கம் இருக்கும், ஆனால் வீண் விரயமாகும், அதிகமாக விரயமாகும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இருக்குது. பணம் உங்கள் கையில் இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். அடுத்தது தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு வீண் விரயம் செய்வீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் தான். அடுத்தது விவசாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்துக்கு மழை தேவைப்படுற போது மழை பெய்யாது, தேவையில்லாத நேரத்தில் மழை பெய்யும். அறுவடை சமயத்தில் மழை பெய்து அந்த அறுவடையை அப்படியே கொஞ்சம் அலக்கழிச்சு விடும்.
அந்த மாதிரி தான் மழை பெய்யும். மழை இருந்தாலும் நமக்கு தேவைப்படுற போது மழை பெய்யாமல் அப்படி தான் மழை பெய்யக்கூடிய காலமாக இந்த வருஷம் இருக்குது. விலைவாசி, அதாவது தானிய வகையில் விவசாய விலை விவசாயம் சார்ந்து விலைவாசி அப்படின்னு பார்த்திங்கன்னா விலைவாசி உயர்வு இருக்கும். ஆனால் அது விவசாயம் செய்பவர்களுக்கு போய் சேராது. விலைவாசி உயர்வு இருக்கும், விவசாயம் செய்பவர்களுக்கு போய் சேராது. அந்த மாதிரி ஒரு சூழல் தான். அரசியல் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசியலை பொறுத்தவரையிலும் அரசியலுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் எப்போவும். இப்போ இந்த வருஷம் இந்த ஆண்டும் வந்து புது அரசியல் புதுசாக நபர் உள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் கம்மியான வாய்ப்பு தான். இருக்கிறவர்களே தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களே தான் மறுபடியும் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். மாற்றம் அப்படிங்கிறது கம்மி தான். ஆனால் நிறைய பிரச்சனைகள், அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வண்டியில் போகிறவங்க கொஞ்சம் சூதானமாக போங்க, வேகமாக போக வேண்டாம், தலைக்கவசம் அணிஞ்சிட்டு போங்க. நிறையா இந்த மாதிரி ஒரு வாகனங்கள் வந்து விபத்துகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் கூடியிருக்கிறாங்க, புதன் இவங்கெல்லாம் கூடியிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் கூடியிருக்கிற போது கூடியிருக்கிறதுனால இந்த மாதிரி வண்டி வாகனம் ரீதியாக பிரச்சனைகள், வண்டி வாகன ரீதியான பிரச்சனைகள், வண்டி வாகனம் மோதி கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகிறது, அந்த மாதிரி விபத்துகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். அதனால் எல்லாருமே கொஞ்சம் மெதுவாக வண்டியில் போங்க. காற்றுல பறக்கிற மாதிரிக்கு பறந்தால் கூட, காற்றுல பறக்கிற விமானம் கூட விபத்துக்கு உள்ளாகுது. நம்ம ரோட்டில் போகிற போது காற்றுல பறக்கிற மாதிரிக்கு பறந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க.
இதெல்லாம் வந்து இந்த வருஷம் இப்படி தான் இருக்கும். குழந்தைக படிப்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க படிப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு சேட்டையும் செய்வாங்க. கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரிக்கே இந்த குழந்தைங்க பேசுவாங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரிக்கே குழந்தைங்க பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்கே இந்த குழந்தைங்க சேட்டைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குழந்தைங்களுடைய சேட்டையெல்லாம் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பெற்றவங்க கொஞ்சம் குணமாக சொல்லி அவங்கள வந்து உங்கள் வழிக்கு கொண்டு வர பாருங்க. குழந்தைகளை பொறுத்த வரையிலும் குழந்தைங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது அவங்க குழந்தையானா, அவங்க ஒரு குழந்தைக்கு குழந்தையானா கூட நமக்கு அவங்க குழந்தை தான். அப்படித்தான் நம்ம தாயாக நம்ம பார்ப்போம். படிக்கிற காலகட்ட படிக்கிற அந்த ஒரு காலேஜ் வரையில் போயிட்டுருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சூதானமாக பார்த்துக்குங்க. அவங்க இந்த வருஷம் வந்து இந்த வருஷத்தில் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிக்கு நிறைய பேர் அதில் அடிக்ட் ஆவாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது மட்டும் வாழ்க்கை கிடையாது. நமக்கு வாழ்க்கைங்கிறது ஒரு நீண்ட தூர பயணம் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைங்க. இதெல்லாம் வந்து பொது பலன். எல்லா பசங்களுமே அடிக்ட் ஆவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவீதம் அப்படி தான் இருப்பாங்க. சொன்னால் கேட்காம தான் இருப்பாங்க. வண்டியில் வேகமாக தான் போவாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். அதனால் இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அவங்களுடைய படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பாங்க, ஆனால் அந்தளவுக்கு பெஸ்ட்டாக படிப்பாங்களா அப்படிங்கிறது எழுபது சதவீதம் கம்மி தான். ஒரு முப்பது சதவீதம் வேணால் குழந்தைங்க நல்ல முறையாக படிக்கிறதுக்கு அந்த மார்க் அதெல்லாம் எடுக்கும். எழுபது சதவீதம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த வருஷம் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த பதிவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பன்னிரெண்டு ராசியில் இருக்கிற நட்சத்திரம் பிரகாரம் அவங்களுடைய வயது பிரகாரம் எப்படி இருக்கும் இந்த வருஷத்தில் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.